தற்போது gaza தொடர்பான முக்கிய செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. சகோதரர்களே, தற்போது காசாவில் Israel நடத்திய வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து தற்போது தரைமார்க்க தாக்குதலை Israel ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த வகையில் இந்த ரமலான் மாதத்தில் Israel யுத்த நிறுத்தத்தை மீறிய பிறகு Israel செய்த வான்வழி தாக்குதலில் சுமார் 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் காசாவின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளை துல்லியமாக குறிவைத்து தாக்கும் தரைவழி தாக்குதலை தாங்கள் ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிடுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரான Israel காட்ஸ் gaza மக்களுக்கு ஒரு செய்தியை விடுத்துள்ளார். அந்த செய்தியில், gaza மக்களே, இது உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதியின் ஆலோசனையை கேளுங்கள். பணைய கைதிகளை திரும்ப அனுப்பி ஹமாஸ் பயங்கரவாதிகளை உங்கள் மண்ணிலிருந்து அகற்றுங்கள். அதன் பிறகு உங்கள் தேவைகள் நிறைவேற்றப்படும் போதுதான் உங்களால் உலகின் மற்ற பகுதிகளுக்கு செல்ல முடியும் என்று இந்த இஸ்ரேலிய காட் எனும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஒரு செய்தியை gaza மக்களுக்கு விடுத்துள்ளார். இம்முறை Israel காசாவை முழுமையாக கைப்பற்றும் நோக்கில் 2 லட்சமாக இருந்த படையை தற்போது 1 லட்சம் அதிகரித்து 3 லட்சம் கொண்ட பெரும் படையை காசாவுக்குள் அனுப்ப தயாராக உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இது இவ்வாறு இருக்கையில் ஹமாஸ் பேச்சாளர் அபு உபைதா அவர்கள் இன்று ஊடகங்களுக்கு தோன்றி, நாம் அடிபணிய போவதும் இல்லை, சரணடைய போவதும் இல்லை, சியோனிசம் ஒழியும் வரை போராடுவோம் என்ற செய்தியை ஊடகங்களுக்கு விடுத்துள்ளார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் Turkey ஜனாதிபதி மறுபடியும் ஒரு அறிக்கை ஒன்றை ஊடகங்களுக்கு விடுத்துள்ளார். அந்த அறிக்கையில், இதுவரை gaza படுகொலை தொடர்பாக மௌனம் காத்து வந்தவர்கள் நிச்சயமாக வரலாறு மற்றும் மனசாட்சிக்கு முன் ஒரு நாள் பதிலளிப்பார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். உலக வல்லரசுகளில் 6வது இடத்தை பெற்றது இந்த துருக்கிய நாடு. விமானம் மற்றும் ட்ரோன் உற்பத்தி துறையில் உலகில் தற்போது முதலிடத்தை பெற்ற நாடு Turkey. ஈரானையும் துருக்கியையும் ஆயுத பலத்தில் அருகருகே வைக்க முடியாது. அந்த அளவு ஆயுத பலத்தையும் படைப்பலத்தையும் கொண்ட இந்த Turkey gaza விடயத்தில் முன்வராதது ஏனோ? சர்வதேச இஸ்லாமிய சில ஆய்வாளர்களின் கருத்துப்படி இந்த Turkey அமெரிக்காவின் மீதுள்ள அச்சத்தின் காரணமாகவே இந்த gaza விடயத்தில் முன்வராது பின்வரிசையில் நிற்கின்றது என குறிப்பிடுகின்றனர். நபிகளார் குறிப்பிட்டார்கள், சிரியாவின் எல்லையிலிருந்து ஒரு பாரிய படை புறப்படும், அந்த படையோடு இமாம் மஹதி அவர்கள் பலஸ்தீனில் நுழைவார் என்று குறிப்பிட்டார்கள். சிரியாவின் எல்லைகளில் உள்ள நாடுகளில் ஒன்று துருக்கியாக கூட இருக்கலாம். ஏனென்றால் அது அதிக ஆயுத பலத்தோடு இருக்கின்றது. ஆனால் அந்த படை வருவதற்கு முன் Turkey கைப்பற்றப்படும் என்றார். எப்படி கைப்பற்றப்படும்? ரத்தம் சிந்தாத முறையில் துருக்கியின் ஆட்சி கைப்பற்றப்படும் என்று குறிப்பிட்டார். ஒருவேளை இந்த தொடை நடுங்கி துருக்கிய ஜனாதிபதி எர்துகானிடமிருந்து ஆட்சி கைப்பற்றப்படுமோ தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நபிகளின் வாக்கு பொய்யாவதில்லை. இது இவ்வாறு இருக்க தற்போது அமெரிக்கா ஈரானை நோக்கி ஒரு அச்சுறுத்தலை விடுத்துள்ளது. அது என்ன அச்சுறுத்தல் தெரியுமா?
இன்னும் 2 மாதம் தருகிறேன். அந்த 2 மாதத்துக்குள் தங்களது அணு ஆயுதம் தொடர்பான அனைத்து விடயங்களையும் அமெரிக்காவோடு சமரசம் செய்து கொள்ள வேண்டும். இந்த 2 மாதத்துக்குள் தவறினால் காசாவுக்கும் யமனுக்கும் நடந்த கதியே ஈரானுக்கு நடக்கும் என அடாவடித்தனம் போல ஒரு அச்சுறுத்தலை விடுத்துள்ளார்.